ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லினன் காட்டனு. அதிலே டிஜிட்டல் டைப்பு, நல்லா டிஜிட்டல் பிரிண்ட் டைப் போல் இருக்கும். நல்லா குவாலிட்டியாக நல்லா branded item. Same catalogue model. அந்தந்த கேட்லாக்கில் உள்ள கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வந்துடும். எல்லாமே with blouse, design blouse with blouse. நம்ம ரீட்டெயிலும் பண்ணிகிட்ருக்கோம், ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம், ஆன்லைன்லேயும் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம், டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரியும் உண்டு. பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், டிசைன் ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாகவும் டிசைன் வரும். ப்ளவுஸும் நல்லா டிஃப்ரெண்ட்டான டிசைன் ப்ளவுஸு. சேம் கேட்லாக்கில் காமிச்ச மாதிரி டிசைன்ஸ் தான். சாரி ஃபுல்லாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸு. முந்தியும் நல்லா ஃபுல் டிசைன்ஸில் வரும். அந்த கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸில் மல்டி கலர் காம்பினேஷனு. நல்லா கலர் நல்லா பிரிண்டட் சில்க் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டிஜிட்டல் டைப் காட்டனு, நல்லா ordinary wash, normal type, use பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வெயிலுக்கும் நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு. சாஃப்ட்டு மெட்டீரியலு எல்லாமே border attached, border self border design வருது, சில்வர் பார்ட்ரு டிசைன்ஸு. இது பார்த்திங்கன்னா sandal with red colour combination மாதிரி, ரெட்டுலேயே ஒரு லைட் ஆரஞ்சு காம்பினேஷன் மாதிரி கலர் காம்பினேஷனு. இது முந்தி சாரி ஃபுல்லாகவே இந்த மல்டி கலர் காம்பினேஷன்லேயே வரும். டிசைன்ஸு நல்லா புதுசாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ளவர் இல்லாமல் மல்டி டிசைன்ஸு. இது பார்த்திங்கன்னா light colour combination, light sandal with light green combination, நல்லா ஃபேன்சி கலர் காம்பினேஷனு. இதுவும் ஃப்ளவரு ஃப்ளவரு கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷனு. டிசைன்ஸ் நல்லா ஃபேன்சி டிசைன்ஸு. இது முந்தி, இது முந்தி நல்லாவும் ஒர்க்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா அதில் டிசைன் ப்ளவுஸில் வந்துடும். கைக்கு பார்ட்ரு வந்துடும். அயனிங் ப்ராப்ளம் கிடையாது, மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அந்த சேரீயில் பெரிய பூ டிசைன்ஸாக வருது, அதுலேயே வந்து ஸ்மால் டிசைன்ஸாக வருது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் தான்.
இது எல்லாருக்குமே கலர் நல்லாயிருக்கும். Fancy colour, light colour combination, light sandal combination நல்லா அழகாக இருக்கும் கலர்ஸு. எல்லாம் பார்ட்ரு பார்த்தீங்கன்னா light green combination border, pista pista green combination. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த catalogue model dark blue combination. சே அதே அது முன்னாடி பார்த்தா சாண்டல் காம்பினேஷனு. இது பார்த்தீங்கன்னா dark green with blue combination. இதுவும் லைட் பேசிக் தான், உங்களுக்கு லைட் கலர் காம்பினேஷன்ஸ் தான். சாரி ஃபுல்லாகவே இந்த மல்டி காம்பினேஷனில் வருது. Border silver with blue combination, மயில் கழுத்து கலர் ப்ளூ காம்பினேஷனு. இது எல்லாமே உங்களுக்கு லினன் டைப்பு, லினன் காட்டன்லேயே வந்து digital type, digital printing work. நல்லா கிராண்டாக லுக்காக இருக்கும். கலர் மல்டி கலர்ஸில் வருது. ஒரு சில கலர் காம்பினேஷன் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் வந்து டிம்மாக தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா கலர் நல்லா கட்டினா நல்லாயிருக்கும், லுக்காக இருக்கும். இது வந்து single colour combination. Saree full and full single colour combination. Simple பூ டிசைன்ஸ், நார்மல் பூ தான் எப்போதும் ரெகுலர் டிசைன்ஸு.